Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன ரெசிபினா, நம்ம நார்மலாக ஒயிட் ரைஸ் வடிப்போம் இல்லையா, அந்த அரிசியில் வெஜ் பிரியாணி எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு முள்ளங்கி, ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக பீன்ஸ் இருந்தது. அதில் கொஞ்சம் நல்லா இல்லாத பீன்ஸ் எல்லாம் எடுத்து போட்டு நல்லா இருக்க பீன்ஸ் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஒரு 10 பீன்ஸ் வந்தது. மீல் மேக்கர் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஆஃப் பண்ணிடணும். அது கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய், பிரியாணி ஸ்பைசஸ் போட்டுட்டு நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் 1 போட்டுக்கலாம். 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கலாம். மஞ்சள் தூள் வந்து இதுக்கு சும்மா ஒரு துளி போட்டால் போதும். கல்லுப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். 3 ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே காய் எடுத்து வச்சுருக்க காய் தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பில் போட்டிருக்கேன். நம்மளோட விருப்பம் தான் காய் கட் பண்ணுற ஷேப்ஸ் எல்லாம். நான் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். மீல் மேக்கர் வந்து வடிகட்டிட்டு நல்லா நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும். அதில் இருக்க தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். காய், மீல் மேக்கர், வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுருங்க. நல்லா வதங்கின பிறகு தான் நம்ம வந்து 1 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் கலருக்காக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணின்ற இதில் நான் மெஷர்மெண்ட்டில் ஊற்றிருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு ஃப்ரீயாக கொதித்த பிறகு நம்ம வந்து 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்க பொன்னி ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பொன்னி ரைஸ் வந்து 1 ஹவர் கூட ஊறலாம், தப்பே கிடையாது. நான் 1/2 அன் ஹவர் தான் ஊற வச்சுருந்தேன். ரொம்பவே நல்லாவே வந்தது. நல்லா அரிசி போட்டுட்டு இந்த அளவுக்கு தண்ணி ஒரு கொதி கொதித்த உடனே நெய், புதினா கொஞ்சம் மேலே தூவிட்டு இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பாயில் ஆகணும். தண்ணியும் சாதமும் கொஞ்சம் தண்ணி தெளிவாக தெரியணும். நம்ம நார்மல் பாசுமதி ரைஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னா தண்ணியும் அரிசியும் ஈக்குவல் அளவுக்கு வந்த பிறகு தான் நம்ம தம் போடணும். ஆனால் பொன்னி ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் தண்ணி இருக்கணும். அப்போ தான் நம்ம தம் போட்டோம்னா நமக்கு வந்து பொன்னி ரைஸ் வெந்து வரத்துக்கு சரியாக இருக்கும். 15 மினிட்ஸ் தம் போட்டு ஓப்பன் பண்ணால் சூப்பரான வெஜ் பிரியாணி ரெடியாக இருந்தது. ரைத்தாவும் எக் பாயில் பண்ணது சைட் டிஷ்ஷாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய ரெசிபி பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Support my channel friends. Bye, take care.